கண்ணாமூச்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் ஃப்ரெண்ட்ஸும் கூட விளையாடுனது. எல்லாம் இப்போ ஃபாரின்ல செட்டில் ஆயிட்டானுங்க.
அப்ப நீங்க ஃபாரின் போகலையா?
ஆ, படிச்சிருந்தா தானே. இவனெல்லாம் ஏர்போர்ட் வாசலே அடிச்சு அமிச்சிருப்பாங்கடி.
ஹலோ, எங்க ஃபேமிலியில எல்லாமே சூப்பரா படிப்பாங்க தெரியுமா?
என்ன? ஆ, படி.
எங்க அம்மா போறது எனக்கு தான் 7 அரியராச்சே.
ஓ,
உங்க அம்மாக்கு 12 அரியரு.
குடும்ப மானத்தை வாங்குறோம்.
அவளுக்கு படிப்பு வராது, சமைக்க தெரியாது, சரியான லூசு.
மனசுல இருந்த பாரமே இறங்கிடுச்சு.
இந்த லூசுக்கு யார் மாட்டுவான்னு பார்த்தா உங்க அப்பா லூசு வந்து மாட்டிக்கினாரு.
ம்.
சரி சரி, நீ போய் கண்ணை மூடு, நான் போய் ஒளியறேன். ஆ போ.
1 2 3 4 5 6.
ஏய், அவன் இங்கே தான் வரான். போ போ போ. முடியல முடியல.
ஜாலியா சொல்லப்பா.
ஆ, ஜாலியா?
ஏய்,
ஏய், உனக்கு 5 நிமிஷம் டைம் டி. இங்க பாரு, அவனை மட்டும் நீ வெளில அனுப்பல, நீ கேட்குற எதுவுமே வாங்கி தர மாட்டேன்.
காலைல கேட்டேன்ல விளையாடுறதுக்கு, அப்ப வரலல்ல. இப்ப எப்படி ஃபேமிலியா விளையாட வச்சேன் பாத்தீங்களா?
அப்படியே மூஞ்சிலே குத்துவேன் பாத்துக்க. ஒழுங்கா போய் நான் அமுச்சிட்டு வாடி.
ஏய் ப்ளீஸ் டி.
போடி.
சரி சரி போறேன், இருங்க.
ஐயோ தெய்வமே, போமா.
மாமா
அம்மா.
மாமா
ஒரு வாரம் வாக்கிங் ஒரே நாள்ல போன மாதிரி இருந்துச்சு.
மாமா,
வரானோ?
ஆ
ஏய், போயிட்டானா? சத்தம் கேட்கலையே.
ஆ ஆ, போய் பார்க்கலாம் பார்க்கலாம், போ போ. ஆ, அம்மா, கண்ணாம்பூச்சியால காலு போச்சே.
எங்க காணோம்?
என்னடி போயிட்டானா?
அவனை அனுப்ப சொன்னா கல்ல விளையாட்டு விளையாடிட்டு இருக்கேன். உன்னை சாத்திடுறேன் இரு.
டப்பா டப்பா. ஏ அவுட்டு. ஐ அக்கா மாமா நீங்களும் வந்துட்டீங்களா? வாங்க ஒன்னா விளையாடலாம்.
ஐயோ, லூசு லூசுன்னு பார்த்தா நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டு குடும்பத்தையே லூஸ் ஆக்கிட்டானே.
ஆ மாமா கண்ணை மூடுறாரு, வாங்க வாங்க போய் ஒளிஞ்சிக்கலாம். அக்கா சீக்கிரம் வாக்கா.
இவன் லூசா நான் லூசான்னு தெரியலையே. முடிவு பண்ணிடுவோம் இவன்கிட்ட. டேய், நான் உன்கிட்ட கண்ணாம்பூச்சி வேற ஆடுறானுங்களே.